Hi viewers, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளை தான் நம்ம எப்போவுமே விரும்பி அதோடைய விருப்பத்தைங்க, அது அதோடைய தேவை, அதுக்கு என்ன நம்ம பண்ணலாம், அதை நம்ம எப்படி பெஸ்ட்டாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே வீடியோஸ் போடுறது. அதனால தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறது. ஓகேவா? அதனால் எல்லாருக்குமே எல்லாருக்குமே நான் உள்பட இருக்கிற ஒரு என்ன என்னன்னாக்கா, அண்ணன் நல்ல சேவல் வளர்க்கணுங்க, நல்ல கோழியை வளர்க்கணுங்க. நம்ம எங்கே போனாலும் நம்ம சேவல் போனால் பேர் சொல்லணும். எப்பயாச்சும் யார் காலத்தையாச்சும் யாரும் யாராச்சும் இவர் தான் எங்கள் ஓனர்னு சொல்லிட்டு எதாவது சேவல் பேர் சொல்லியிருக்குதா? சொல்லியிருக்காது. இருந்தாலும் நமக்கு என்ன ஆசை, நம்ம பேர் சொல்லணும். நம்ம பேர் சொல்லணும்னா நம்ம களத்துக்கு நம்ம சேவல் ஒன்று எடுத்துகிட்டு போய் நம்ம களத்தில் விட்டு அது நல்லபடியாக அங்கே பறந்து நல்ல நல்ல ஒரு டாப்பான விஷயங்களை சிறப்பாக செஞ்சுதுனாக்கா அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்பாங்க, யாருதுப்பா சேவலுன்னு. அப்போ அதை எடுத்துகிட்டு போகிறவங்க கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவருடைய சேவல் அவருடைய சேவலுன்னு சொல்லிட்டு அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க. ஓகேவா? அதனால அதுதான் வந்து பேர் சொல்லும் சேவல். அந்த சேவல் சொல்லாது, சேவலை கொண்டு போய் நம்ம பறக்கணும்னா நம்ம அந்த நம்ம சேவல் பறக்கிற விதத்தையும் அதோடைய சிறப்பையும் பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்க கேட்டு தன்னால தெரிஞ்சுக்குவாங்க. அதுதான் நம்ம பேர் சொல்லும் சேவல். ஓகேவா? அதனால இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல சேவலாக வளர்க்கணுங்க, இருக்கிறதுலே டாப்பாக இருக்கணுங்க, அப்படியே பெஸ்ட்டாக இருக்கணுங்க, எந்த ஒரு குறையும் இருக்கணும். விட்டா கொஞ்ச நேரத்தில் அப்படி பூந்து இப்படி பூந்து வந்துன்னா வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கும் ஆசை. அது அந்த மாதிரி எண்ணம் தான் இருக்கணும். அதுதான் கரெக்டான எண்ணம், தப்பு இல்லை. இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளுங்க வந்து தரமாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா தரமான பொருளுங்க இருந்தால் தான் நம்ம பொருளுங்க வந்து நல்லா இருக்கு, நம்ம பேர் சொல்லும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஒரு அடையாளம்னு வச்சுக்கலாம். ஒரு அடையாளம், அது அது மட்டும் தான் அடையாளம் கிடையாது, அது ஒரு அடையாளம். இப்போ நல்ல சேவல் கோழியாக இருந்துச்சுனாக்கா அது மட்டும் பத்தாது இல்லையா? ஏன்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக ஹேண்ட்ஸமாக இருந்தால் மட்டும் பத்தாது, பவரும் இருக்கணும் உடம்புல. பவர் இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது தான் நம்ம டப்னி பார்ப்போம். அப்போ டப்னி பார்க்கும்போது தான் தெரியும் நம்மக்கிட்ட இருக்கிற பட்டா வந்து பவர் இருக்கா, அதுக்கு நல்ல ஒரு கெப்பாசிட்டி இருக்கா, நல்ல வீல் பவர் இருக்கா, நல்ல ஒரு மனப்பிடிப்பு இருக்கா, உடல் தாங்கி அதாவது வலியை தாங்குற உடல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு டப்னி பார்ப்போம். ஓகே, இப்போ நல்ல சேவலாக இருக்குது, டப்னி கூட பார்த்தாச்சு, ஓகேண்ணா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் தாண்டி அது அதோடைய திறன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எப்படின்னாக்கா இப்போ சிலது வந்து கீழே போவோம், சிலது சைடுக்கு போவோம், சிலது நேருக்கு போவோம், சிலது அலாக்கு போவோம், சிலது ஜோட்டிக்கு போவோம். இந்த மாதிரி சில திறன் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒன்று பிடிக்கும். இங்கே ஒரு ஒருத்தவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு சொன்னாக்கா சில பேருக்கு பிரியாணி பிடிக்கும், சில பேருக்கு இட்லி பிடிக்கும், சில பேருக்கு பழைய சோறு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் பிடிக்கும். அதனால அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொதல் அவங்க வந்து முடிவு பண்ணிக்கணும். ஓகே இதுதான் இல்லை முடிவு பண்ணலையா, இப்போ நம்ம ஒரு பத்து பத்து வாட்டி பத்து சேலை வேற வேறு சேலை நம்ம கட்டி பார்க்கும்போது அதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மைண்டுக்கு வந்து தெரியும். ஓ இதுதான் டெக்னிக்கு, இப்படி வந்தால் இப்படி பூந்து இப்படி செய்யறது தான் நல்ல சேவல், இப்படி வந்தால் இப்படி பூந்து செய்யறது தான் நல்ல சேவல்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணுவோம். இப்போ அந்த மாதிரி முடிவு பண்ண சேவலுங்களா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செலவுலுங்க நம்மகிட்ட இருக்கிற சேவல் பண்ணுதா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதனால அந்த மாதிரி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா, அதாவது எப்படி இருக்கக்கூடாதுன்ற விஷயத்த சொல்கிறேன் பாருங்க. இந்த கடிச்சு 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 வாய்ப்பு தேடி எதிரிக்கு வாய்ப்பு கொடுத்து விளையாடிட்டு இருக்கிற சேவலா இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? ஏன்னாக்கா எதிரிக்கு வாய்ப்பு கொடுத்து அவன் அடித்ததுக்கு அப்புறமா நான் அவனை அடிக்கிறேன் அப்படின்ற விஷயத்த வந்து செய்யறது பழைய படம், புரியுதுங்களா? இப்போல்லாம் கிடையாது. நீ என்னடா பண்ணுறது, உனக்கு முன்னாடி நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம அதை சிறப்பாக செஞ்சு விட்டுறணும். அதனால நம்மகிட்ட இருக்கிற சேவல் வந்து இந்த வாய்ப்பு தேடி விளையாடக்கூடிய சேவல்லாம் வந்து இருக்கக்கூடாது. வாய்ப்பு கிடைச்சா வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கணும். வாய்ப்பு போட்டால் வாய்ப்பு வாய்ப்பு கிடைச்சா வாய்ப்பு போட்ட உடனே வேலையை முடிக்கிற மாதிரி சேவல் இருந்தால் தான் வாய்ப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வாய் சுத்தமான சேவலுங்க அப்படின்றது. அந்த மாதிரி வாய் சுத்தமான சேவலாக இருக்கணும். மற்றபடி இந்த மாதிரி அப்படி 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 பண்ணுற சேவலுக்கு வந்து இருக்கக்கூடாது. ஓகேவா? இன்னொன்று, அதே மாதிரி எதிரிக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி சில தப்பு பண்ணுங்க, சில தப்புகள்லாம் பண்ணுங்க. சைடுக்கு போயிட்டு நீ அடித்தா நான் பறக்கிறேன், நீ பறந்தா நான் பறக்கிறேன், இல்லைன்னா நான் அப்படியே காது ஓரமாக உன் தோல் ஓரமாக சாஞ்சிக்கிறேன்னு சில சேவலெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்லுங்க. அந்த மாதிரி இருக்கிற சேவலுங்களாம் அப்படியே வந்து ஒரு ஓரமாக தள்ளி விட்டணும். ஏன்னாக்கா அதெல்லாம் வந்து time waste, energy waste, everything waste. அதனால் அந்த மாதிரி இருக்கிற பொருளை வந்து நம்ம வச்சு பார்க்கலாம், ப்ரீட் பண்ணி பார்க்கலாம். இதோட அப்பா வந்து நல்லா, ஒரு தாத்தா வந்து நல்லா தெரியாத ஒரு பொருளை வச்சுக்கிட்டு மெனக்கிறது வேஸ்ட்டு. உங்களுடைய சொந்த பொருள் இல்லை இந்த லைனேஜ் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும், டாப்பாக இருக்கும்னா அப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து நீங்கள் தலாரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது அதோடைய ரிசல்ட், அதோடைய வம்ச வழி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால பிரச்சனை இருக்காது. தெரியாத ஒரு சேவலை நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அது வாய் சுத்தமும் இல்லை, வாய் போட்டாலும் விஷயம் விசேஷமாக இல்லை, வாய்ப்பு தேடி நேரம் கடத்தி ஓ திடீர்னு ஒரு வாய்ப்பில் பறக்குது அப்படின்னாக்கா அது வந்து வேஸ்ட்டு. ஏன்னாக்கா அதுக்கு வந்து விஷயம் தெரியலன்றதை விட அதோடைய லைனேஜில் விஷயம் இல்லைன்னு அர்த்தம். அதனால தான் வந்து அதுக்கிட்ட கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா இருக்கிற உலகத்திலேயே இருக்கிற உயிரினங்கள் சரி, மனுஷனும் சரி, பறவைகளும் சரி, மிருகமும் சரி, இது அனைத்துலேயுமே ரெண்டே விஷயத்துல மட்டும் சேவலும் மனுஷாலும் ஒத்துமையாக இருப்பாங்க. அது என்ன விஷயம் யாராவது திங்க் பண்ணியிருக்கீங்களா? யாரும் திங்க் பண்ணிருக்க மாட்டீங்க. மொதல் வந்தோடனே உங்கள் அப்பா பேர் என்ன, இவருடைய பையன், ஓ இவருடைய பையனா, ஓ அப்போ உங்கள் தாத்தா அவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த தலைமுறை தலைமுறையாக சொல்லுவாங்க. அதே சேம் தான் வந்து நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல்களையும் பார்த்தீங்கன்னா இதோடைய அப்பா தான் இது, இந்த வழிகாலில் வந்தது, இது ரொம்ப நல்ல டாப்பு, களத்துக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டான சேவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓ அந்த வழிகால் சேவலா, ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கும் சேவலுக்கும் எவ்வளோ ஒத்துமை இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து மற்ற எந்த உயிரினத்துக்குமே கிடையாது. குதிரைக்கு குதிரை பார்த்தீங்கன்னா ரேஸில் ஃபாஸ்ட்டாக ஓடும், அதோடைய பிள்ளையும் ஓடும்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் கிடையாது, அதை வந்து ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி பறவையாக இருந்தாலும் சரி, புறாவாக இருந்தாலும் சரி, நல்ல ரேசிங்கில் ஃபாஸ்ட்டாக போகும், அதோட புள்ள வந்து ஃபாஸ்ட்டாக போச்சான்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க, பிரீட் பண்ணுவாங்க, வந்தால் ஓகே, இல்லைன்னா வேறு பொருள் போட்டு போட்டுருவோம். ஆனால் இந்த கோழி சேவல் மட்டும் அப்படி கிடையாது. இதோடைய பிள்ளைங்க வந்தால் சன் பறக்கும், இதோடைய பிள்ளைங்க வந்தால் களத்துக்கு யூஸ் ஆகும், இதோட பிள்ளைங்க வந்தால் திறமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வாழையடி வாழையாக வழிகால் வழிகாலாக வளர்த்துட்டு வரது தான் வந்து வெப்போர் சேவலுங்க. இப்போ இந்த வெப்போர் சேவலுங்களை தரம்ன்றது ரொம்ப முக்கியம். தரம்ன்றது மட்டும் இல்லைன்னு வச்சிங்கன்னா தராதரம் இல்லாதவெல்லாம் திட்டுவான். அதனால தரமான வெப்போர் சேவல் வச்சுக்கிறது நமக்கு வந்து நல்லது. ஓகே, அந்த தரமான வெப்போர் சேவலுங்களை சிறப்பான சம்பவம் செய்கிற சேவலாக கூட இருக்கணும். இல்லைன்னு வச்சிங்கன்னா அதுவும் வேஸ்ட்டாக போகும். சிலது சிலது வந்து ரொம்ப கெப்பாசிட்டியாக இருக்கும், எல்லா அனைத்து height, weight, bone capacity, உடல் கட்டு, ஷேப்பு, ரெக்கை, கழுத்து ஷார்ட் எல்லாமே இருக்கும். ஆனால் எந்த ஒரு சேவல்கிட்ட கூட முறைச்சிக்காமல் இருக்கும். அது வந்து சூப்பர். அது அதுதான் வந்து நல்ல சேவல். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும், மற்றவங்களுக்கு தெரியாது. அது வந்து ரொம்ப நல்ல சேவல். அந்த மாதிரி சேவல் வந்து வாய்ப்பில் கிடைச்சிடுச்சுனால் உங்களுக்கு லக்கு. அதே மாதிரி இப்போது சில சேவல் என்ன பண்ணாக்கா ரொம்ப நேரம்லாம் வந்து போடாது. ரொம்ப நேரம் சில ரொம்ப டாப் சேவலாக இருக்கும். அப்படி அப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம். அது வந்து கிரிப்பு தேடும். கிரிப்பு, அதாவது சேவலுக்கு வந்து கிரிப்பு இருக்கு, கிரிப்பு கிடைக்கணும். சிலது வந்து முடியை பிடிச்சி பறக்கிற சேவல் இருக்கும், சிலது சதையை பிடிச்சி பறக்கிற சேவல் இருக்கும். இப்போ இந்த சதையை பிடிச்சி பறக்கிற சேவல் முடியை பிடிச்சின்னா பறக்காது, புரியுதுங்களா? இந்த முடியை பிடிச்சி பறக்கிற சேவல் சதையை பிடிச்சின்னா பறக்காது. ஓகேவா? அப்போ இந்த விஷ இந்த விஷயம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சில டெக்னிக்னு வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து இதெல்லாம் இது சொல்கிறது இல்லை, இதெல்லாம் டெக்னிக். இப்போ சதையை பிடிக்கிற சேவலாக இருந்தாலும் சரி, இல்லை மு முடியை பிடிச்சி பறக்கிறதாலும் சேவலும் சரி, நமக்கு சதையை பிடிச்சாலும் பறக்கணும், முடியை பிடிச்சாலும் பறக்கணும். அதே மாதிரி சிலது வந்து அப்படி எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் டப்புன்னு பறக்கும். ஆனால் சில சேவல் என்ன பண்ணாக்கா வாய்ப்பு அடி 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 அப்படி பண்ணோம், ஓகேப்பா மாட்டிட்டான்டா தலைவன், இழுத்து ஒரே இழுப்புன்னு சொல்லிட்டு இழுத்து அடித்து இப்போ காலிங்களை போட்டு விட்ருவான். புரியுதுங்களா? காலிங்களை கலக்கும், அப்புறம் தான் கதை முடிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கிற சேவலெல்லாம் வந்து ரொம்ப தரமான சேவல். அந்த மாதிரி இருக்கிற சேவலுங்க வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது ரொம்ப கெப்பாசிட்டியாக இருக்கிற சேவலுங்க, அந்த மாதிரி பறக்கிற சேவலுங்க இருக்கிறது ரொம்ப கம்மி. பழைய ஆளுங்களாம் வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல சேவலாம் வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. அதனால தான் பழைய சேவல், பழைய காலத்து சேவல், அவங்க வச்சிருந்த சேவலுன்னு சொல்லிட்டு லைனேஜ் சேவலுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் லைனேஜ் லைனேஜ்ன்றாங்க. லைனேஜ் எப்படி பண்ணுறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியறதில்ல. அவன் ஒருத்தன் லைனேஜ்னுவான், அதை கேட்டு ஓ லைனேஜ் சேவலாம்பா இது, லைனேஜ்னா என்ன லைனேஜ், யார் லைனேஜ், எந்த லைனேஜ், ஒன்றுமே தெரியாது. கேட்டால் லைனேஜ் லைனேஜ். நிறைய பேர் வியாபாரம் பண்ணுறவங்க லைனேஜ் கோழி, லைனேஜ், எந்த லைனேஜ் கோழி யாருக்கும் தெரியாது. அதனால புரியுதுங்களா? அதனால லைனேஜ் அப்படின்னு சொன்னாக்கா டீட்டெயிலாக கேளுங்க, யார் லைனேஜ், எந்த லைனேஜ். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட பத்து லைனேஜ் இருக்கும், அதில் எந்த லைனேஜ் இது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கேட்டு வாங்கிக்கோங்க. புரியுதுங்களா? இப்போ அந்த மாதிரி நல்ல கெப்பாசிட்டியான சேவலாகவும் இருக்கணும், திறனா திறமையான சேவலாகவும் இருக்கணும். புரியுதுங்களா? சும்மா ஒப்புக்கு சப்பான்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சில சில பேர் வந்து வெப்பூர் சேவல் கோழிகளை பண்ணையில் வளர்க்குறாங்க. பண்ணையில் கறிக்கு வருஷம் வளர்த்து, ஏன்னா இது உயரமாக வரும், ஆறு ஏழு கிலோ வரும். இப்போ நம்ம கறிக்கு விற்றோம்னா நமக்கு நல்லா காசு கிடைக்கும். பிராய்லர் வந்து ஒரு மூணு கிலோ தான் வருது, நாட்டுக்கோழி ஒரு ரெண்டு கிலோ தான் வருது. ஆனால் இந்த வெப்பூர் சேவலுக்கு வந்து நல்லா ஒரு வெயிட்டு, நல்லா கறி இருக்குது. அதனால வந்து கறிக்கு விற்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கறிக்கு வாங்கிட்டு போய் வச்சு பிராய்லர் கோழி வளர்க்குற மாதிரி வளர்த்து விற்கிறாங்க. நானே ஒரு வாட்டி திருக்கோயில் சைடு எங்கேயோ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பண்ணை, கோழி பண்ணை இருக்குது. அந்த கோழி பண்ணையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் நாட்டுக்கோழிக்கும் நம்ம வளர்க்குற வெப்பூர் கோழிக்கும் மிக்ஸ் ஆனது எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ பார்க்கும்போது ஏதாச்சும் சரி என்ன தான் இருக்குது பண்ணைன்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்னாக்கா ஃபுல்லாக மிக்சிங்கு. எதுவுமே பார்த்த உடனே, அதாவது தொழில் தெரிஞ்சவனுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும் இதில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே டம்மி பீஸுங்க, இது வந்து சூப்புக்கு தான் ஆகும், நமக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி சேவலுங்க தான் நிறைய இருக்குது. இப்போ அந்த மாதிரி சேவல் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய ஒருத்தர் இருந்தார், அங்கே அந்த பார்த்துக்கிறவரு.
ஓகே நான் வரேன், எனக்கு வேண்டாம், ஆனால் சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி அந்த மாதிரி சேவல் கோழிங்களை பார்த்தா நல்லா கம்பீரமாக ஹைட் அண்ட் வெயிட் அப்படி இருக்கும், மஞ்சள் நெஞ்சு நிமித்திட்டு ஆ என்ற மாதிரி. அதுவே ஒரு சின்ன சேவல் கோழி குஞ்சுக்கிட்ட ப முறைச்சிட்டா கூட ஓடும் பயந்துட்டு, புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி வளர்ந்த விதம், அதனால தான் வளர்ந்த விதம். அப்புறம் நான்லாம் முரட்டுக்காலுன்னு சொல்லி நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமான சேவல் இருந்தால் தான் நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம ஒரு சேவல் கோழி வளர்க்குறோம்னாக்கா நமக்கு அதோடைய பேரும் புகழும் இருக்கணும், அதனால நமக்கு பேரும் புகழும் இருக்கணும், புரியுதுங்களா? அதில் சும்மா நினச்சிக்க நானும் சேவல் வளர்க்குறேன் நானும் சேவல் வளர்க்குறேன்ற மாதிரிலாம் கூடாது. இந்த மாதிரி நல்ல சேவல், ரொம்ப டாப் சேவல், பெஸ்ட்டு சேவல். இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ சேவல் பார்த்தேன். டிசைன் டிசைன் சேவல், கலர் கலர் சேவல், சிறப்பான சேவல், செம்மையான சேவல், ஏகப்பட்ட சேவலாம் பார்த்தேன். இருந்தாலும் இன்னமும் நல்ல சேவல் இருக்கா அப்படின்னு தான் தேடிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? நல்ல சேவல் எங்கே இருக்குது, நல்ல சேவல் எங்கே, நல்ல சேவல் இன்னமும் தேடிட்டு தேடிட்டு தான் இருக்கிறோம். அதனால எவ்வளோ நல்ல சேவலை பார்த்தாலும் இதை விட பெஸ்ட்டாக இருக்குமா, அதை விட பெஸ்ட்டாக இருக்குமா? ஏன்னா நல்ல சேவல் கோழிகளை நம்ம சேர்த்து செட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். கோழி சேவலை வளர்க்குறது பெரிய விஷயம் கிடையாது, கோழி சேவலை வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது, கோழி சேவலுங்களை சேர்த்து நிறைய ஆக்குறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, சேவல் கோழிகளை உருவாக்குறது பெரிய விஷயம் கிடையாது. நல்ல சேவல் கோழிகளை உருவாக்குறது தான் ரொம்ப கஷ்டம். அதை உருவாக்கி தக்க வச்சுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட இருக்கிற கோழி சேவலுங்க அப்படியே எங்கள் அப்பா கொஞ்ச நாள் வளர்த்தாரு, அதுக்கப்புறமா நான் வளர்த்தேன், அப்புறம் என்னுடைய ஐடியாவில் போட்டு மிக்ஸ் பண்ணேன், ஒன்று ரெண்டு வெளியிலேருந்து எடுத்து வந்து போட்டு மிக்ஸ் பண்ணேன், அப்படி இப்படி பண்ணேன், இதை இதை பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன். இன்னமும் அந்த அந்த லைனேஜ் அப்படியே டச்சு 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 டச்லேயே தான் வந்துட்டு இருக்கு, புரியுதுங்களா? ஏன்னா அந்த கோகோனட் போட்ட மாதிரி அந்த ஜாகுவார் லைனு, இந்த ராக்கெட் லைனு, இந்த ஜான்சினா லைன், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டச்சில் அப்படியே வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் அந்த பேரும் புகழுமா இருக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா நம்ம ரொம்ப நல்ல பொருள், தரமான சிறப்பான பொருளுங்களா நம்ம வந்து தேடி வளர்க்கணும், புரியுதுங்களா? இது வந்து என்னுடைய அட்வைஸு. நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்கி வளர்த்தாலும் சரி, இது ஏதோ உட்காந்து ஊட்டுறாரா அப்படின்னு சொன்னாலும் சரி, ஏன்னாக்கா எல்லாருக்குமே வந்து நல்ல சேவல் கொடுப்பாங்க. இப்போ நான் போன வாட்டி கூட ஒரு வீடியோ போல ஒரு ஒரு ஃபோட்டோ போட்டேன் வீடியோவில், அந்த சேவலை பார்த்து அதோடைய கோழி குஞ்சுங்க கொடுங்க, விலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமாக விற்கிறது இல்லை, புரியுதுங்களா? அதிகமாக விற்கிறது இல்லை, விற்கிறதே இல்லைன்னு சொல்லி கிடையாது, அதிகமாக நம்ம விற்கிறது இல்லை, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி நல்ல சேவல் கோழிங்க வளர்த்தால் மட்டுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பிராய்லர் கோழி வளர்க்குற கணக்கு தான் இருக்கும், ஓகேவா? அப்போ நீங்கள் வளர்க்குறது பிராய்லர் கோழியா வெப்பூர் சேவல் கோழியான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி நிறைய சில விஷயங்கள் சொல்லும்போது ஃபுல்லாக பார்த்தால் மட்டுமே அதில் சில முக்கியமான விஷயங்கள் எப்போ வரும் எங்கே வரும்னு தெரியாது. ஆனால் வரும்போது கரெக்டாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பை. நான் உங்கள் தாதா.